ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை உந்தி இரு கைத்தில் போற்றுகிறேன். வணக்கம். இறைவன் கொடுத்த வரம். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. நாம் வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறையா சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை, இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணையால் அமையக்கூடிய இல்வாழ்க்கை எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, நிம்மதியாக ஒரு அனுபவத்தை, இன்பமான அனுபவத்தை தருதல். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதனால தான் வந்து திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம என்ன தான் பொருத்தம் பார்த்து ஒரு ஜோதிடர் பத்து ஜோதிடரை பார்த்து நம்ம செஞ்சால் கூட நம்ம வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது பரஸ்பரம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லிக்கிறது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே அந்த நிலைப்பாடு இருக்கும். அதிகப்படியாக ஆண்கள் இதில் வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. பெண்கள் வந்து வெளிப்படைத்தன்மை குறைவாக இருக்கலாம், அவ்வளோதானே தவிர அவங்களுக்கு அந்த இடம் இருக்கும். அதை பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அந்த பொருத்தத்தில் வந்து நிறையா வழிவகைகள். மன வாழ்க்கை, இந்த மன வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான திருப்தியான ஒரு நிலை அப்படிங்கிறத வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து நிறைய பேர் வந்து பார்க்கறதில்ல. ரெண்டாவது வந்து பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நிறையா வந்து புதுமையான முறையிலலாம் வந்து நாங்கள் அதை பார்க்குறோம் இதை பார்க்குறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எதை பார்த்தாலும் வந்து உங்களுக்கான வாழ்க்கை துணை எப்படி அமையுமோ அதுதான் வந்து அமையும். அதுதான் வரம் அப்படின்னு சொல்லுவோம். வாங்கி வந்த வரம், அவ்வளோதான். இந்த சுகம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்து மனமும் ஃபஸ்ட்டு வந்து மனசு. அதனால தான் அதை ராசியை பார்க்குறோம். இரண்டாவதாக பார்க்குறது வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் அதை வந்து எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே அதை வச்சுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரனை வந்து ரெண்டு பேருக்குமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கூட இது பெருசாக வந்து அதிகமாக இதனால் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரனை வந்து பெண் கிரகம், மனைவிக்குரிய கிரகம்னு தான் சொல்கிறோம். அப்போ சூரியன் சுக்கிரன் இது ரெண்டும் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. சூரியனும் சுக்கிரனும் எங்கே ஒரே ராசியில் ஒரே இடத்துல வந்து எங்கே இணைந்திருந்தாலும் அது பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
பெண்களுக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து அந்த அளவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் ஆளுமை நிறைந்ததாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து அந்த அமைப்பு இருக்காது. அது வந்து பெண்களுக்கு ஒரு மாதிரியும் ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் செயல்படுது. அப்போ சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னா, இந்த பூமி பூமியில் தானே நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த சுக்கிரன், சூரியன், புதன் இவங்க மூணு பேரும் முக்கூட்டு கிரகம் ஒன்றா தான் ஓரளவுக்கு இருப்பாங்க. அப்போ வந்து எல்லாருடைய ஜாதகத்துலேயும் இந்த சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும். அதனால தான் வந்து பெரும்பாலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து சுக்கிரன் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் தான், பாகை வித்தியாசத்தில் தான் இருப்பார். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி அதற்கு மேலே வந்து அவரால் போக முடியாது. அதிகபட்சம் சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் வந்து ஒரு கட்டம், மூன்று கட்டம். இப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க, சேர்ந்து இருக்கிறவங்க, விலகி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான வகையில் வந்து பாதிக்கப்படுவாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. இப்போ வந்து வந்து மன வாழ்க்கையை மட்டும்தான் சொல்கிறோம். விலகுதல் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது பாதிப்புகள் இருக்கும். இந்த ஒரு சுகமான விஷயம் இருக்காது, ஒரு எரிச்சல் இருக்கும். இணைந்து இருந்துன்னு வச்சுக்கலாம், அந்த இணைவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது அப்படின்னா ஒரு எரிச்சலான ஒரு மனநிலைகள் வந்து அந்த இல்வாழ்க்கை இருக்கும். மனைவியை பார்த்தாலே ஒரு எரிச்சலாக இருக்குப்பா அப்படிம்பாங்கல்ல, இந்த எரிச்சலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா, இந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து ஒளி கிரகம். சூரியனை வச்சு தான் எல்லாமே இயங்குது. அதனுடைய வெப்பத்தை வந்து தாங்க முடியாது. நெருப்புக்குள் தானே, நெருப்பு பந்து தானே. மற்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நாளாக வந்து நிறைஞ்சிருக்குதுங்கிறாங்க. சூரியன் மட்டும் முழுமையாக நெருப்பு. அந்த நெருப்பை வந்து சுக்கிரனால் தாங்க முடியாது. அதனால தான் வந்து ரொம்ப நெருங்கி இருந்தது அப்படின்னா சுக்கலம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அடிபட்டு போகும், பாதிக்கும், இது வந்து கொஞ்சம் நிறையா இதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து நிறையா வித்தியாசங்கள் வரும், ஏற்படும் அப்படின்னாங்க. அதனால தான் வந்து ஆண்களுக்கு வந்து அதிகமாக கொஞ்சம் பாதிப்பையும் பெண்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா அந்த மன நிறைவு வந்து தாம்பத்திய சுகத்தில் வந்து இருக்காது.
இதுலேயே வந்து கொஞ்சம் மாறுபட்டு கூடையே வந்து குரு இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்லை குரு பார்க்குறாரு, இல்லை சந்திரன் இணைஞ்சிருக்காரு. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும், தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது. வளர்பிறை சந்திரனாக இருக்குன்னா இது இந்த பாதிப்பு வந்து பெருசாக இருக்காது. அதனால தான் அதிகப்படியான பேருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். எல்லாருக்கும் வந்து இந்த அமைப்பு இருந்துடாது. ஆனால் எல்லாருக்கும் இந்த சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் பேருக்கு மேலே இருக்கும். மீதி இருக்கிற நாற்பது சதவீதம் பேருன்னா அந்த விலகல் இருக்கும். விலகல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். சூரியனை விட்டு சுக்கிரன் முன்னால் இருக்காரா இல்லை சூரியனுக்கு பின்னால் இருக்காராங்கிறத வச்சு தான் ஒரு சிலதெல்லாம் இருக்கும். அப்போ வந்து அப்பொழுதும் இந்த இடம் வந்து இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அது இணைந்து இருக்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேசணும். இப்போ இணைந்து இருக்கிறதுல வந்து இந்த விஷயம் வந்து இருக்கும். கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்குது, அதாவது இது வந்து பெருசாக தெ எங்களை பாதிக்கலை, எங்களுக்கு தெரியல, ஒரு பெருசாக இல்லை அப்படிங்கிறவங்க வந்து என்னென்னா சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த வீட்டில் வந்து இந்த இணைவு இருந்தது அப்படின்னா அதிக பாதிப்பு இருக்காது. ஏன்னா சுபகிரகங்களுடைய வீடுகள் வந்து சுக் சுக்கிரனுடைய வீடான ரிஷபம், துலாம், கடகம், தனுசு, மீனம் இந்த வீட்டில் வந்து இந்த இணைவு சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருந்ததுன்னா பெருசாக வந்து பாதிப்பு தெரியாது. அவங்க உணர்வாங்க, ஆனால் வந்து பெருசாக வந்து அது தெரியாது. அதே போல் இருக்கும். அதிகமாக வந்து பாதிப்பு தர்றது எது அப்படின்னா விருச்சகம். விருச்சகத்துடைய செவ்வாயோட இன்னொரு வீடான விருச்சக ராசியில் வந்து இந்த சுக்கிரனும் சூரியனுடைய இணைவு இருந்தது இருந்து சுபகிரகங்கள் எதுவும் பெருசாக பார்க்கல அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும், பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா விருச்சகம் வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, அது ஒரு நீர் ராசி. கிரகம்னு சொல்லிட்டு பார்க்குறோன்னா செவ்வாய். செவ்வாயோட செவ்வாய் வந்து அந்த ஒரு ஆக்ரோஷத்தை இருக்கும், ஆனால் மறைஞ்சிருக்கும். எப்போ வெடிக்கும் அப்படின்னு தெரியாது, எந்த நேரத்தில் வந்து என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, என்ன செய்வாங்கன்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்களா. அதேமாதிரி வந்து இது ஒரு வேற ஒரு அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். மீதி இருக்கக்கூடிய மேஷம், கன்னி, விருச்சகம், தேய்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா கடகத்தையும் எடுத்துக்கணும். இங்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தரும். ஏன்னா மேஷத்தில் வந்து சூரியன் வந்து உச்சமாயிடுவார். அவருடைய முழு குணம் வந்து வெளிப்படும். சூரியனுடைய முழு குணம் வெளிப்படும். அங்கே வந்து சுக்கிரன் வந்து சுத்தமாக வந்து சங்கடப்பட்டுருவார். இப்போ கன்னி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கன்னியில் வந்து சுக்கிரன் நீச்சமாயிடுவார். நினைவு இருந்தாலும் சுக்கிரன் நீச்சமாயிடுவார். விருச்சகம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த இடத்துல இருக்கும். ஒரு நல்ல விஷயமாக பார்க்கக்கூடியது, அதாவது பொதுவில் வந்து இருக்குது இல்லையா, பொதுத்தன்மை பொதுப்படையாக வந்து. இப்போ இதே சுக்கிரன் வந்து சுக்கிரனும் சூரியனும் உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். மன வாழ்க்கை கிடையாது, நான் சொல்கிறேன், மன வாழ்க்கை கிடையாது, சமுதாய வாழ்க்கை. ஏன்னா பத்தாம் இடம் என்பது வந்து தொழில் ஜீவனஸ்தானம். அங்கே வந்து சூரியன் இருக்கிறது வந்து திக்பலம். அப்போ நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தான அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பொதுவில் இருக்கும். அதனால தான் பொதுங்கிறது வேறு, நாம் பார்க்குறது வந்து இல்வாழ்க்கை. இப்போ இந்த வாழ்க்கை துணை மூலியமாக அல்லது வாழ்க்கை துணையுடன் நாம் இணைந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை எப்படி ஒரு ஆற்றோட்டமாக ஒரு நல்லபடியாக வந்து போகும் அப்படிங்கிறது தான். அதுலேயும் இதே சுக்கிரனும் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு ஏழுலையோ லக்னத்துக்கு ஏழுலையோ இணைஞ்சிருந்தாங்க, ராசியை விட லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதிகப்படியான பாதிப்புகளை தரும். நேரடியாக வந்து அந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து வாழ்க்கை துணையை பிரிக்கிறது இல்லையா? அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்பு இருக்கும். அதனால தான் வந்து சுக்கிரனை பார்க்குறது சூரியனை பார்க்குறது அப்படின்லாம் சொல்கிறோம். ஜாதகங்கள் வந்து நிறைய பொருத்தம் பார்க்கலாம். பொருத்தங்கள் வந்து எண்ணற்ற வகைகள் இருக்குது. நீங்கள் எல்லா பொருத்தமும் எல்லாருக்கும் வராது. அதிகப்படியாக ஐம்பது சதவீத பொருத்தங்கள் வந்தது அப்படின்னா அது ஓரளவுக்கு நல்ல பொருத்தம் அப்படின்னு சொல்லிக்கலாம். உச்சமான சுக்கிரன் அப்படின்னா அது அளவுக்கு அதிகமான ஒரு விஷயத்தை கொடுக்கும், அதிகப்படியான சுகங்களை இன்பங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். அப்போ நீச்ச சுக்கிரன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா அளவான அப்படின்னா அதை எடுத்துக்கணும். நம்மளுக்கு தேவையான விஷயத்தை அல்லது நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதில் சிறிது குறைபட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். உச்ச சுக்கிரனுக்கும் நீச்ச சுக்கிரனுக்கும் இதுதான் வித்தியாசம்.
நமக்கு திகட்ட திகட்ட ஒரு சுகத்தை கொடுத்துரும். வெறும் ஸ்வீட்டாக அதிகமாக கொடுத்துருன்னு வச்சுக்கோங்க, நிறையா ஸ்வீட்டு, ஸ்வீட்னா ஒரே ஸ்வீட் கிடையாது, நிறையா இனிப்பு பதார்த்தத்தை வந்து கொடுத்துட்டாங்க, வித விதமான இனிப்பு பதார்த்தமாக கொடுத்துட்டாங்க, நிறையா சாப்பிட்டோம், அதனால் பாதிப்பு வந்துடும். நீச்ச சுக்கிரன் அப்படின்னா இனிப்பு குறிப்பிட்ட அளவுக்கு, அதுவும் குறிப்பிட்டது. நீங்கள் அரை பீஸ் தான் சாப்பிட்ணும், கால் பீஸ் தான் சாப்பிடணும், கால் பீஸ் தான் தருவோம், சாப்பிடணுங்க தருவோம், கிடைக்கிறதே அவ்வளோதான் கிடைக்குது. அப்போ நமக்கு தேவையான அளவு அல்லது தேவைக்கு குறைவான அளவு நமக்கு ஒரு சுகத்தை கொடுத்துரும். இப்போ தனிப்பட்ட முறையில் சுக்கிரனை வந்து இதை பார்க்குறோம். அதனால தான் மேஷம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட அந்த உச்சத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சுக்கிரன், உச்சமான சூரியன், நல்லா பாருங்க. அதனால தான் இந்த இடத்துல பாதிப்பு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அப்படின்னா உச்சத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அதிகப்படியான இன்பங்களை அனுபவிக்க துடிக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். பக்கத்திலே இருக்கக்கூடிய சூரியன், மேஷத்தில் சூரியன் இருக்கார் இல்லையா, அந்த சூரியன் உச்சத்தில் இருக்கும். அந்த இடத்துல வந்து கௌரவமும் இவர்களுடைய ஆளுமை, இவர்களுடைய கோபம், அந்த துஷ்டம், அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கைகள், செயல்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து அவங்கள வந்து சங்கடப்படுத்தும், வாழ்க்கை துணையை சங்கடப்படுத்தும். இதுதான் இங்கே இருக்கிற விஷயம். இப்போ இதில் வந்து மாற்றிக்க முடியுமானா மாற்றலாம் முடியாதுங்க. எந்த விஷயத்தையும் யாரும் எதுவும் மாற்ற முடியாது. ஜோதிடம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டது இது. இதை புரிஞ்சுக்கிட்டு அதில் இருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறத தாண்டி இதை எப்படி அனுசரித்து போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். அப்போ நிறையா வந்து பார்க்குறோம், இத்தனை பொருத்தம் பார்த்தோம், நிறையா இப்போ ஜோசியர்கிட்ட வந்து பொருத்தம் பார்த்து தான் நாங்கள் வந்து இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான, இன்பமான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இல்லை, ஏதோ போதுங்க, மேடு ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுமாரி என்ன ஆண்டவன் படைக்கலை. அப்படி படைச்சிருந்தார் அப்படின்னா அதெல்லாம் கோடியில் ஒருத்தங்க, அதுவும் நூறு கோடியில் ஒருத்தங்க, இதே போல தான். அதனால் நாம் வாங்கி வந்த வரம் எப்பேற்பட்ட வரம் அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் நீங்களே வந்து இதை தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரியனும் சுக்கிரனும் ஒன்றா இருக்காங்களா அதை மட்டும் பாருங்கள். ரொம்ப நெருங்கி இருந்தாங்க அப்படின்னா இதனுடைய பாதிப்புகள் ஆண்களுக்கு அதிகமாக தெரியும், பெண்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அவங்களுடைய குணாதிசயம், அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் வேறு, நம்மளுடைய பிறப்பின் ரகசியம் வேறு.
தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய மனசை வந்து சரியாக அமைச்சிக்கணும். அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்கள் எப்படி வரம் வாங்கி வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.